அனைவருக்கும் வணக்கம். இப்போது பெண்மை புரட்சி செய்திருக்காங்க, சரிங்களா? அது யாருன்னு பார்க்கலாம். அவங்க யாருன்னு, முத்துலட்சுமி அம்மையார், தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். இவங்க தான் மருத்துவராக இருந்திருக்கிறாங்க. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவராக இருந்திருக்கிறாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், பெண்களோட சங்கத்தில் முதல் பெண் தலைவராக இருந்திருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. இவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்றதை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், இருதாரம்னா இரண்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். குழந்தை திருமணம்லாம் அப்போல்லாம் 12 வயது, 13 வயது, அந்த வயதிலேயே திருமணம் நடந்தது இல்லையா, அதுக்கான தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். சென்னை அடையாற்றில் 1930இல் ஔவை இல்லம், 1952இல் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர். அதனால இவங்களை புரட்சி அப்படின்னு ஒரு புரட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா, இவ்வளோ செஞ்சுருக்காங்க இல்லையா, அதனால் இவங்களை பெண்மை புரட்சி அப்படின்னு தலைப்பு கொடுத்து உங்கள் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க.